இந்த கற்பனை என்று நினைக்கிறார்கள் அது உங்கடவுல நான் பயப்படமா இரண்டு குழுவினர்களாக நாம் இருக்கிறோம் நீ இணை கற்பிக்கிற தெய்வத்தை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறாய் நான் அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேன் பார்த்துக் கொள்வோம் இரண்டு குழுவினர்களில் அல்லாஹுவினுடைய பாதுகாப்பிற்கு யார் தகுதியானவர்கள் என்று பார்ப்போம் அல்லாஹுவிடத்திலே அந்த முடிவு இருக்கிறது என்று அவர் சொல்கிறார் இவ்வளவு தூரம் ஃபைட் பண்றாங்க ஃபைட் பண்ணி பார்க்கும் கூட இப்ராஹிம் அலி அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பதை விட நேர்மையாக இருந்திருக்கிறார்கள் விட்டே குடுக்கலையே ஒரு இடத்துல விட்டு கொடுத்தாங்களா அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து கண்ணியம் நிறைந்த இல்லாமல் அல்லாஹுவின் நல்லடியார்களே பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹ் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருக்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இந்த இஸ்லாமிய மார்க்கமானது நமக்கு பல்வேறு விதமான திட்டங்களையும் பல ஒழுங்கு நடைமுறைகளையும் வழங்கியிருக்கிறது அந்த ஒழுங்கு நடைமுறைகளிலேயே மிக மிக அடிப்படையானதாக நம்முடைய அனைத்து அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எது அவசியமானது என்று பல இடங்களிலே அல்லாஹ் அல்லாஹுரானின் சொல்கிறான் அதில் மிக மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால் சூரா அல் பையனா என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்லி காட்டுகிறான் வமா உமிரு இல்லா லி அபுதுல்லா முஸ்லிம்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும் எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா முஹ்லி சுயின் அஹுத்தீன் அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க இந்த இஸ்லாத்தை இஹ்லாஸோடு வணங்கியவர்களாக தான் அவர்கள் வணக்கம் செலுத்த வேண்டும் அந்த இஹ்லாஸ் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஹுனஃபா அவர்கள் ஹனீஃபுகளாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஹனீஃப் என்று சொன்னால் தெளிவானது அதாவது அந்த ஹனீஃப் என்கிற வார்த்தை எந்த விஷயத்தோடு சேர்த்து புழங்கப்படுகிறதோ அந்த விஷயத்திலேயே இருப்பதிலேயே சுத்தமானது என்று அதற்கு பெயர் இங்கு அல்லாஹ் இந்த ஹனீஃப் என்கிற வார்த்தையை எதோடு சேர்த்து புலங்குகிறான் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹுக்கு உரித்தாக்க வேண்டும் எப்படி உரித்தாக்க வேண்டும் தெரியுமா ஹனீப்புகளாக சுத்தபத்தமாக எந்தவிதமான கலப்படமும் இல்லாமல் தூய்மையாக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பறை சாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் ரூபி அலுமி சொல்லுகிறான் அப்படி சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லுகிறான் ஒயுக்கையும் மேலும் அவர்கள் தொழுகையை அவர்கள் நிலை நாட்ட வேண்டும் ஒயுகுத்து ஆத்தை வழங்க வேண்டும் இந்த அடிப்படையில் ஒரு முஸ்லீம் வழங்கினால் மட்டும்தான் தாலி கதீனுள் கையுமா அது ஒரு உறுதியான மார்க்கத்தினுடைய அளவுகோல் என்று அல்லாஹ் அல்லாஹு அலமின் சொல்கிறான் அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது கொள்கையினுடைய உறுதி என்பதை கடந்து ஒரு மனிதன் கொள்கையில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் பல நேரங்களிலே நீங்கள் பார்க்கலாம் ஒரு அசத்திய கொள்கை என்று ஒரு மனிதனுக்கு தென்பட்டு விடுகிறது நான் செய்யக்கூடியது தவறுதான் என்று அவன் புரிந்து கொள்வான் புரியாமல் தவறில் இருப்பவர்கள் வேறு ஆனால் புரிந்து கொண்ட பிறகும் கூட பல நேரங்களில் மனிதர்கள் அதிலிருந்து மாறாமல் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது அப்படியே வாயத்தரம்னு சொல்லுவாங்க இது தப்பு தான் வேற என்ன பண்றது உலக இருந்துட்டேன் என்னோட கௌரவம் எல்லாம் இந்த கொள்கையில் தான் சேர்ந்து என்னால் விட்டு விட்டு வர முடியாது என்னுடைய பிரச்சனை பெரியது என்று சகஜமாக ஒரு பாமரத்தனமாக மனிதர்கள் சொல்வதை நம்ம பார்க்குறோம் அந்த சிந்தனையை தான் இஸ்லாம் உடைக்கிறது அப்படி நினைக்கிற கருத்தே முதல்ல தப்பு தான் நான் ஒரு கொள்கையை தேர்வு செஞ்சுட்டேன் இது தவறுன்னு தெரிஞ்சால் நான் வரமாட்டேன் என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறோம் பாருங்களேன் அதுவே முதல்ல தவறு இதை நீங்கள் எங்கிருந்து இந்த பாடத்தை படிக்கலாம் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலி அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம் அவர் கொள்கையில் உறுதியாக இருப்பதை விட தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் நேர்மையாளராக இருந்தார் இதுதான் ரொம்ப கவனமான ஒரு விஷயம் உறுதியா இருக்கிற யார் வேணா இருக்கலாங்க தப்பு தான் இருந்தால் நான் இருந்துக்கிறேன் என்று சொல்லி சகஜமா பயணம் செய்யலாம் ஆனால் அந்த கொள்கை சரியானது என்று கண்டுபிடித்து அந்த சரியான கொள்கையில் நீடித்திருப்பதற்கு அல்லவா இது எப்படி நீங்க பார்க்கலாம் என்று சொன்னால் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களிடத்தில் அவர்களுடைய சமுதாயத்து மக்கள் தர்க்கம் செய்கிறார்கள் பல வழிகளில் அவங்களை எதிர்த்து கவுண்டர் கொடுத்து பார்த்தான் அடிச்சு பார்த்தான் நெருப்புல தூக்கி போட்டு பார்த்தான் திட்டி பார்த்தான் நடக்கிற மாதிரி தெரியல என்ன செய்யறான் தெரியுமா என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இப்ராஹிம் நபி இடத்துல அவருடைய சமுதாயமே திரண்டு நின்று தர்க்கம் செய்கிறார்கள் பேசுறாங்க பேசும்போது இப்ராஹிம் நபி என்ன சொல்லல தெரியுமா அதெல்லாம் முடியாது நான் இந்த முடிவுல தான் இருப்பேன் என்று வறட்டுத்தனமாக அவர்கள் பேசவில்லை தெளிவாக ஒரு நேர்மையான கண்ணோட்டத்தோடு அவர் பேசுவதை நீங்க நல்லா கவனிக்கணும் அவர் சொல்லுகிறார் ஏன்ட்ட வந்து தர்க்க செய்றீங்களே அது ஹாஜூனி ஃபில்லாஹ் அல்லாஹ்வை குறித்த இடத்துல நீங்கள் தர்க்கம் செய்கிறீர்கள் வ கதுஹதான் அல்லாஹ் தான் எனக்கு நேர் வழி காட்டி இருக்கான் அல்லாஹ்வை வணங்க கூடாது அல்லாஹ்வை தெய்வம் என்று சொல்ல கூடாது என்று இந்த இடத்துல வந்து நீங்க வாதம் பண்றீங்களே வ கதுஹதான் எனக்கு இந்த நேர் வழியை காட்டியதே அல்லாஹ் தான் உனக்கு பிரச்சனை இல்லை ஏன்னா நீ என்ன வேணாலும் பேசலாம் ஆனா எனக்கு அல்லாஹ் காப்பாத்தி இருக்கிறான் என்னை அல்லாஹ் அளவில் நேர்வழியில கடத்தி இருக்கிறான் ஊர்ல உள்ள யாருக்குமே கிடைக்காத நேர்வழி எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது வந்து மிகப்பெரிய அளவுல போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அதைத்தான் இப்ராஹிம் நபி புரிந்து சொல்லுகிறார் அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டி இருக்கிறான் சண்டை நீங்க அல்லாஹுக்கு இணை கற்பிப்பதை நான் பயப்பட மாட்டேன் அவர் தெளிவாக அடிக்கிறார் பாருங்களேன் என்கிட்ட வந்து நீங்க அந்த கல்யாணத்துக்கு வாங்க அதுக்கு வாங்க இதுக்கு வாங்க பாத்தியாவுக்கு வாங்க இப்படிலாம் கூப்பிட்றீங்களே கூப்பிடும்போது நான் எப்படி உங்க காரியத்தை ஏத்துக்கிற முடியும் இப்படி கேட்பதற்கு பல நபர்கள் அஞ்சுக்கிறோம் பயப்படுகிறோம் அல்லவா அப்படி பயப்படுவது நாம கொள்கையில நேர்மையாக இல்லை என்பதற்கு அளவுகோல் தான் இப்ராஹில் எப்படி அடிக்கிறாங்க பாருங்க கேட்கும்போது நீ இணை கற்பிப்பதை நான் எதுக்கு பயப்படணும் இல்லா ஐயா ரப்டி ஷையா அல்லாஹ் நாடுனா எனக்கு ஏதாவது நடக்கும் உன்னுடைய கடவுள்களை நான் பயப்பட முடியாதுப்பா வசியார் அப்படி ஷயீனில்மா என்னுடைய இறைவன் அனைத்து பொருட்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் அல்லாஹுவை வணங்குகிறேன் உன்னுடைய கடவுள்களையும் சேர்த்து அல்லாஹ் அறிந்திருக்கிறான் அதனால் உன்னுடைய கடவுள்களை நான் வந்து வணங்க மாட்டேன் கடவுள்களை பயப்பட மாட்டேன் ஒரு சொல்றார் பாருங்க அதான் முக்கியம் ஒ கைஃபஹாஃபு மா ஷுரத்தும் வலா தஹாஃபுன் அதாவது நீங்க இணை கற்பிக்கிற கடவுள்களை பயப்படணும்னு என்னைய சொல்கிறீங்கள அண்ணக்கும் அஷரத்தும் இல்லா ஆனா அல்லாஹ் நீங்க பயப்படுறது கிடையாது கரெக்டா கேட்கிறாங்க நீ இணை கற்பிக்கிற அந்த கடவுள் அது வந்து கற்பனை தான் இதான் உண்மை எப்பவுமே நீங்க ஒரு விஷயத்தை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணுங்க இஸ்லாமிய மார்க்கம் எந்த ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இது தவறு என்று சொல்லுகிறதோ அதற்கு எந்த சக்தியும் இல்லை என்பதுதான் எதார்த்தம் இதுல எந்த விதமான டவுட்டும் கிடையவே கிடையாது சூனியத்தை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் தவறு என்று சொல்கிறதா அதற்கு சக்தி இல்லை என்று பொருள் சிலைகள் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் அந்த கோட்பாடை தவறு என்று சொல்கிறதா அதற்கு சக்தி இல்லை என்று பொருள் இதை நம்ம சொல்லல அல்லாஹ் சூரா நிசாவில சொல்லுகிறான் ஓமை இஸ்வரிக்கு பில்லா யார் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறானோ பகத் இஃப்தரா இஃப்மன் அவுதிமா அவன் தெளிவான கற்பனையை தான் கட்டுகிறானே ஒழிய அதுல துளியலும் உண்மை கிடையாது சூனியத்திற்கு சக்தி இல்லை அது தவறு என்று மார்க்கம் சொல்கிறதா அது கற்பனை சிலையை குடித்து இஸ்லாமிய மார்க்கம் தவறு என்று சொல்கிறதா அதற்கு சக்தி இருக்கும் என்று நம்புவது கற்பனை தான் இது ஒரு நுணுக்கமான உண்மை ஆனா என்ன விஷயம் என்று சொன்னால் அந்த சக்தி இருக்கிறது என்று நம்புகிறார்கள் அவர்கள் ஒரு கற்பனையை கட்டி வைத்துக்கொண்டு இந்த கற்பனை தான் உண்மை என்று நினைக்கிறார்கள் அது ஒரு தப்பான கோட்பாடு அதைத்தான் இப்ராஹிம் அலிஸ்லாம் உடைக்கிறாங்க அல்லாக நீ பயப்பட மாட்ட உங்கடவுல நாம் பயப்படமா இரண்டு குழுவினர்களாக நாம் இருக்கிறோம் நீ இணை கற்பிக்கிற தெய்வத்தை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறாய் நான் அல்லாஹுவை பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறேன் பார்த்து கொள்வோம் இரண்டு குழுவினர்களில் அஹக்கூபில் அமுன் அல்லாஹினுடைய பாதுகாப்பிற்கு யார் தகுதியானவர்கள் என்று பார்ப்போம் அல்லாஹுவிடத்திலே அந்த முடிவு இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார் அப்போ இவ்வளவு தூரம் ஃபைட் பண்றாங்க ஃபைட் பண்ணி பார்க்கும் கூட இப்ராஹிம் அலி அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் என்பதை விட நேர்மையாக இருந்திருக்கிறார்கள் விட்டே கொடுக்கலையே ஒரு இடத்துல விட்டு கொடுத்தாங்களா சரி நம்முடைய அண்ணன் விடுதானே கொஞ்சம் சப்சைட் ஆகிக்குவோம் கீழ் படிந்து போயிடுவோம் விட்டே கொடுக்கலையே நம்முடைய மாமா தானே தான இறங்கவே இல்லை கடைசி வர அதாவது உறுதியாக இருப்பதற்கும் பிடிவாதமாக இருப்பதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான் இருக்கிறது ஒரு மனிதன் தவறு செய்கிறான் அந்த தவறுல ஊரே திரண்டு அவனுக்கு புத்தி சொல்றாங்க கேட்க மாட்டுறான் இதுக்கு பேர் பிடிவாதம் ஒரு மனுஷன் நல்ல விஷயத்துல நல்ல கவனமாக இருக்கிறான் உறுதியாக இருக்கிறான் ஊரே திரண்டு அவனை வந்து அதை விட்டு வெளியே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க வரமாட்டான் இதுக்கு பேர் உறுதி நல் விஷயத்துல நீங்கள் ஆழமாக இருந்தால் அது உறுதி என்று நம்ம பார்க்க முடிகிறது ஒரு தீய விஷயத்துல ஒரு மனிதன் அவன் மிகப்பெரிய அளவில் ஆழமா இருந்தான் அதுக்கு பேர் தான் பிடிவாதம் அப்போ ஒரு மனிதன் என்ன நினைக்க கூடாதுன்னு சொன்னா நாம ஒரு நல்ல கொள்கை ஏற்றுக்கொண்டு இதுல உறுதியாக இருக்கும் போது நம்மளும் போய் பிடிவாதக்காரன் பேர் எடுத்துருவோமே பிடிவாதக்காரன் சொல்லிடுவாங்களே என்று நினைக்கிறோம் அல்லவா அந்த கருத்தே முதல்ல தப்பு இதை சொல்லிட்டு அல்லாஹ் ரபுல்லா அலமின் அடுத்து சொல்லுகிறான் அல்லதீன் ஆமனும் வளம் எல்பி சுயமானகும் யார் ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு அநியாயத்தை கலக்காமல் இருக்கிறாரோ அல்லாஹ் ஒருவன் என்று ஈமான் கொண்டு விட்டோம் அதற்கு பிறகு நான் இதை கற்பிக்க மாட்டேன் அல்லாஹ் ஒருவன் என்று நான் ஈமான் கொண்டு விட்டேன் அதற்கு பிறகு அவனுடைய அந்த கொள்கைக்கு விரோதமாக நடக்க மாட்டேன் என்று ஒரு மனிதன் இருந்தானே ஆனால் உலாய் கலகம் அவன்தான் அல்லாஹினுடைய பாதுகாப்புக்குரியவன் அவர்களுக்குத்தான் இறைவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் சொல்கிறான் இதை நீங்க சகஜமா வாழ்க்கையில பார்க்கலாம் அதாவது இன்னைக்கும் பல மனிதர்களை பார்க்குறோம் ஒரு இளைஞன் தான் ஒரு கிராமத்தில் இருக்கான் அந்த இளைஞன் எப்படி இருக்கிறான் தெரியுமா அந்த ஊர்ல உள்ள அனைத்து நபர்களுமே ஏதாவது திருமணம் என்று வைத்துக் கொண்டால் முதல் ஆளாக நின்று கை நினைப்பதற்கு செல்கிறார்கள் எல்லாரும் ஆண்கள் பெண்கள் பெரியவங்க சின்னவங்க எல்லா மனிதர்களும் போறாங்க போகும்போது ஒரே ஒரு ஆள் இருக்கிறார் ஏகத்துவ கொள்கை சரியாக விளங்கிய நபர் அந்த கொள்கையில் நேர்மையாக இருக்கிறான் மட்டும் ஊர்ல உள்ள எல்லாரும் புதுத்தன்மொழியை உடுத்திட்டு அந்த திருமணத்துக்கு போய் நிற்கும் போது இவன் மட்டும் சர்வசாதாரணமாக அந்த இடத்தை கடந்து செல்கிறான் திருமணத்திற்கு அவன் செல்லவில்லை காரணம் என்ன எனக்கு அவங்களுக்கு பிடிக்காது அவங்களுக்கு எனக்கு ஒத்து வராது என்கிற ஒரு மனித பிணக்குகள் கிடையாது அவர்கள் செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சி மார்க்கத்தினுடைய அந்த எல்லையை கடந்து விட்டது மார்க்கம் வந்து ஒரு பவுண்டரி லைன் போட்டு வச்சிருக்குங்க இதை கடந்து வெளியே போகக்கூடாது என்று போட்டு வைத்திருக்கிறது அதை கடந்து அவங்க போயிட்டாங்க அதில் அனாச்சாரங்கள் அட்ராசிட்டி எல்லாம் நடக்கிறது எனக்கு விருப்பம் கிடையாதுங்க நான் கலந்துக்கிற கிடையாதுன்னு சொல்லி அந்த பையன் அதில் கலந்துக்கிற கிடையாது சாதாரணமாக அந்த பகுதியை கடந்து போகிறோம் சரியா இது மாதிரி ஊரில் உள்ள எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி கல்யாணமாக இருந்தாலும் சரி குத்தா இருந்தாலும் சரி வேற என்னதான் இருக்கு எல்லாத்தையும் சமுதாயத்தில் தான் செய்கிறாங்க எதை செஞ்சாலும் கூட எதுலையும் அந்த பையன் கலந்துக்கிறது கிடையாது இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா அந்த ஊர்ல உள்ள ஒருத்தர் கூட இவனை கையை நீட்டி இவன் தப்பானவன் சொன்னது கிடையாது இவன் யாருக்கும் வந்து கீழ்படியவே கிடையாதுங்க வீடு தேடி வந்து பத்திரிகை வைக்கிறாங்க வாப்பா தான் நாங்கள் இவ்வளோ தூரம் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க போக மாட்டான் எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிற மாட்டாங்க என் கொள்கையில் அது கிடையாது மார்க்கத்துக்கு உட்பட்டு நடந்தா நான் முதலாக வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட் உள்ள ஆள் யாருக்கும் இவன் கட்டுப்பட்டது கிடையாது யார் சொல்லியும் கேட்டது கிடையாது ஆனா ஊர்ல உள்ள ஒரு ஆள் கூட இவனை கைய நீட்டிவேன் இப்படி இருக்கான் இவனை திருத்த முடியாதுப்பா அப்படி ஒருத்தர் கூட சொன்னது கிடையாது காரணம் என்னன்னு சொன்னா அதுதான் இப்ராஹிம் நபியினுடைய கொள்கையிலிருந்து நம்ம பார்க்குறோம் அல்லாஹு ரப்புல் ஆலமின்னு இப்ராஹிமா அலா இப்ராஹிம் இந்த கொள்கை நேர்மை இருக்கு இல்லையா இந்த நேர்மை என்பதுதான் இப்ராஹிம் நபிக்கு அவருடைய சமுதாயத்திடமிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஆதாரமாக நாம் கொடுத்திருந்தோம் இதனாலதான் அவங்கள பேச முடியல இப்ராஹிம் கிட்ட வந்து சண்டை போட்டான் அவங்கள அடிச்சான் என்னென்னமோ செஞ்சு பார்த்தான் ஆனா இப்ராஹிம் நபி தப்பானவங்க அவன் ஏதாவது ஒரு வார்த்தை கை நீட்டி பேசினானா பேச முடியல இவர் ஏன் இப்படி பண்றாரு இவரது ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் நபி அவர்களை ஏதாவது தரக்குறவா திட்டுனானா காரணம் என்ன அதான் ஒரு தத்துவம் சொல்வார்கள் நீங்கள் ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கையில நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய எதிரி கூட உங்களை மதிப்பான் இது ஒரு விஷயம் அதே உள்டாவாக இருக்கிறது நாம் ஒரு கொள்கையை சொல்லி அந்த கொள்கையில உண்மையாளர்களாக இல்லை என்று சொன்னால் நம்மோடு உள்ளவர்களே நம்மை மதிக்க மாட்டார்கள் அப்போ நான் என்ன செய்யறேன் மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுகிறேன் சொல்லிவிட்டு நானே மார்க்கம் தடுத்த காரியங்கள கலந்து கொண்டேன் என்று சொன்னால் என்னோடு உள்ளவர்களை என்னை பார்ப்பார்கள் என்ன வந்து மாட்டாங்க போல என்று பேச ஆரம்பித்து விடுவார்கள் ஆனால் நாம வந்து என்ன காரியமாக இருந்தாலும் சரி மார்க்கம் தடுத்தால் என்னை விட்டுவிடுங்கள் தயவு செய்து எதுவும் நீங்கள் சங்கடப்பட்டு கொள்ள வேண்டாம் என்று சொல்லி உடைத்து சொல்லி நம்ம அதிலிருந்து விலகி கொண்டோம் என்று சொன்னால் நம்மீது சங்கடப்படுவார்கள் நம்ம வருத்தப்படுவார்கள் உண்மைதான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் நம்மை தவறானவனாக எண்ணமாட்டார்கள் அப்படியே அந்த நிகழ்வு நடக்கிறது ஊரில் உள்ள அனைத்து நபர்களும் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்கிறார்கள் ஆனால் இந்த ஒரு நபர் மட்டும் அதில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் போது அங்கு இரண்டு நபர்கள் பேசுகிறார்கள் இவன் எதுக்குமே வரமாட்டான் அப்போ இன்னொரு ஆள் சொல்றாருங்க இல்ல அப்படி கிடையாது இவர் ஒரு கொள்கையில் இருக்கிறாரு இந்த கொள்கையில் இருக்கிறாரு அவர் கொள்கையில் சரியாதான் இருக்காரு நமக்காக ஏன் அவருக்கு தீமையான விஷயத்தில் வந்து கலந்துக்கணும் இந்த பேச்சை நம்ம பார்க்க முடிகிறது அப்ப இதை சொல்லுகிறோம் உறுதி என்பதை விட அதுல நமக்கு வந்து நேர்மை இருக்க வேண்டும் இதுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் யூதர்கள் அதாவது எப்படி எல்லாம் நேர்மை இல்லாத மக்கள் இருப்பாங்கன்னு நீங்க தேடி நினைச்சுங்களேன் யூதர்களை நீங்க பார்க்கலாம் அதுல சஹிப் புகாரியில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அந்த ஹதீஸ நீங்க பார்க்கலாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது செய்தி நபி சல்லா அலிசலம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள் அவர்கள் வந்த செய்தி மதீனா சலாம் என்கிற ஒரு மனிதர் இவர் முழுக்கொண்டிருக்கிறது பாதிரியார் யூத மதத்தில் உள்ள எல்லாத்தையும் இவர் வந்து படித்தவர் கிறித்துவ மதத்தில் உள்ளதையும் படித்திருக்கிறார் இவருக்கு வந்து யாரும் சொல்லிக் கொடுத்து தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது ரசுல்லா வர்றாங்கல்லங்க வந்த உடனே இவருக்கு ரசூல்லா வந்துட்டாங்கன்ற செய்தி தெரிஞ்சிருச்சு உடனடியாக நேர் அல்லாஹ்வுடைய தூதரிடம் சென்று விடுறார் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களடம் அவர் வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறார் இன்னி ஸாயிலुका அன் தலாஸ் உங்க இடத்துல நான் மூணு விஷயத்தை பத்தி கேக்குறேன் அந்த மூணு விஷயம் என்பது லா யஅலமுஹுன்னா ইল্লা நபி அது கண்டிப்பா நபிக்கு மட்டும்தான் தெரியும் நான் கேக்குற கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும் நீங்க நபின்னு வேற சொல்றீங்க நீங்க நபியா இருந்தா நிச்சய ஆன்சர் பண்ணுவீங்க நபியை தவிர வேறு யாருக்கு இத ஆன்சர் பண்ண முடியாது இவர் வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்கறாரு தெரியாமல் ஒண்ணுவர் வந்து என்ன இருக்குன்னு தெரியலையேன்னு அப்படி போய் கேட்கலங்க இவருக்கு தெரியும் டெஸ்ட் பண்றாரு ஒண்ணுதான் கேட்கும் போது அவர் என்னென்ன கேட்கறாருன்னு சொன்னா மா அவ்வளவு அஸ்வராதி சா கேமத்து நாள் வருது இல்லையா அந்த கேமத்து நாளுக்குரிய அடையாளங்கள் என்ன துவக்க அடையாளங்கள் இதை சொல்லுங்க உம்மா அவ்வளவு துவாமின் குலுகும் அஹுல் ஜன்னா சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் அல்லாஹாலமே நல்ல உணவு கொடுப்பான் அந்த உணவிலேயே முதலில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உணவு எது இரண்டாவது கேள்வி மூணாவது அவர் கேட்கிறார் அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அது தாயினுடைய சாயலிலும் சில நேரம் இருக்கிறது தந்தையினுடைய சாயலிலும் இருக்கிறது இது ரெண்டுக்கும் என்ன காரணம் இது மூணாவது கேள்வி இவர் கேட்ட அந்த மூணு விஷயமும் வந்து விட்டடிக்கலாம் முடியாது இந்த அதுவா இருக்கும் இதுவா இருக்கும் இப்படி எல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது இவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நிக்கிறார் அவர் இப்படி சொல்லும் போது அல்லாஹுடைய தூதரவர்கள் அவருக்கு உடனடியாக பதில் சொல்லுகிறார்கள் அக்பர் அணி பிஹி ஜிப்ரில் ஆனிஃபன் இப்பதான் ஜிப்ரில் அலை வந்து எனக்கு இதை பதில சொல்லிட்டு போனாங்க நீங்க வந்து இப்ப கேக்குறீங்க இப்பதான் ஆனிஃபன் என்று சொன்னால் தான் ரொம்ப லேட்டா கூட கிடையாது நேற்று சொன்னாங்க இன்னைக்கு நீங்க கேட்குறீங்க அப்படி கூட சொல்லலை தான் வந்து ஜிப்ரீல் அலி இஸ்லாம் சொல்லிட்டு போனாங்க உடனே அப்துல்லா ஹபின் சலாம் சொல்லுகிறார் என்னது ஜிப்ரீல் அலி இஸ்லாம் அவர்களா ஜாக்கா அதுவும் யகுது அவரை யூதர்கள் வந்து மிகப்பெரிய எதிரியாக உள்ளவா பார்க்கிறார்கள் ஏன்னா ஜிப்ரீல் அலி இஸ்லாம் அவங்களை வந்து யூதர்களுக்கு கேட்டாலே பிடிக்காது அவங்கள்ட்ட ஒரு தப்பான கருத்து இருக்கிறது ஈசா நபி பிறந்தாங்க இல்லையா அதை குறித்து ஜிப்ரீல் அலி இஸ்லாம் அவர்களின் மீது ஒரு அவதூறான கருத்து கொண்டிருக்கிறார்கள் ஒழுக்க கேடான கருத்து கொண்டிருக்கிறார்கள் அதனால அவங்க வந்து விரோதியா பாக்குறாங்க இப்படிப்பட்ட ஒரு ஜிபிரி அலை வந்து சொன்னாங்க ஆமா அடுத்து அல்லாஹுடைய தூதர் அந்த மூணு கேள்விக்கும் பதிலே அடையாளம் என்ன தெரியுமா ஃபனார் ஒரு நெருப்பு அது மனிதர்களை கிழக்கிலிருந்து ஒன்று கூட்டி அப்படியே மேற்கு திசையின் பக்கம் கொண்டு செல்லும் கேமத் நாளுக்கு நிறைய அடையாளங்கள் இருக்குங்க அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை முக்கியமான அடையாளம் எது என்று கேட்கும் போதுதான் அவங்க சொல்றாங்க முதன்மையான அடையாளம் கிழக்கு பகுதியிலிருந்து நெருப்பு தோன்றி மேற்கு நோக்கி வரும் இடையில் உள்ள மனிதர்கள் அனைவருமே அப்படி ஒன்று திரட்டப்பட்டு அப்படியே கொண்டு வந்து கார்னர் பண்ண மாதிரி கொண்டு வந்து நெருப்பு நிறுத்திடும் என்று சொல்கிறார்கள் இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல்றாங்க சொர்க்கவாசிகளின் முதல் உணவு எது தெரியுமா மீனுடைய ஈரலின் துண்டு பகுதி நம்ம சாப்பிடுற மாதிரி மீன் ஈரல் துண்டு கிடையாதுங்க சொர்க்கத்துல உள்ள அந்த சாப்பாடு என்பது அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்ல மிகப்பெரிய அளவில் கற்பனை செய்ய ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா மீனுடைய அந்த ஈரல் துண்டு பகுதி இது மூணாவது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் இது ரொம்ப நுட்பமான விஷயம் அம்மல் வலது ஒரு குழந்தையை பிறக்கிறது ஃபைதா ரஜுலி மா அலிம்ரா அதாவது ஒரு பெண்ணுடைய நீரை ஆணுடைய நீர் மிகைத்து விட்டது என்று சொன்னார் அது கர்ப்பம் தரிக்கிற வேளையில் அந்த அணுக்கள் சேரக்கூடிய நேரத்தில் பெண்ணை ஆணுடைய விட்டது என்று சொன்னால் நசால் வலது ஒரு குழந்தை அந்த தோற்றத்தில் அப்படியே வந்து விழுகிறது சொல்றாங்க அதே நேரத்தில் ஒரு பெண்ணுடைய நீர் ஆணுடைய நீரை மிகைத்து விட்டது என்று சொன்னால் நசாத்தில் வலது அந்த குழந்தை பெண்ணுடைய தோற்றத்தில் வந்து விழுகிறது இது இன்னைக்கு வந்து யூஸ்வலா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் பெரிய மேட்டர் தெரியாது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்பளவு தெளிவா விளக்கமா குழந்தைக்கு புரியுற மாதிரி அப்படி எல்லாம் யாரும் சொல்றதுக்கு ஆள் கிடையாது நபியை தவிர இது மூணையும் சொல்லிட்டாங்க ரசூலுல்லா சொன்ன உடனே அந்த அப்துல்லா பின் சலாம் சொல்லுகிறார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன் நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் நான் ஷகாதத்து கூறுகிறேன் இதுதான் கொள்கையில நேர்மை என்பதற்கான பொருள் இவர் இவ்வளவு காலம் வந்து ஒரு கொள்கையில பயணிச்சிட்டு இருக்கிறார் அந்த கொள்கை தவறு என்று தெரிந்துவிட்டது அந்த கொள்கையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஒரு மனிதர் வந்து விட்டார் அவர் பேர் முகமது அவரை வந்து நம்ம கண்மூடி கண்மூடியத்துக்குள்ள கேள்வி கேட்கிறோம் அவர் சரியான பதிலை கொடுத்து விட்டார் இப்ப இவரை ஏற்றுக்கொள்வதுதான் பொருத்தமானது நேர்மையானது ஏத்துக்கிட்டார் ஏத்துக்கிட்ட பிறகுங்க அல்லாஹுடைய தூதர்ட அவர் வந்து ஒரு செய்தியை சொல்றார் பாருங்க இதுதான் ஒரு மனுஷன் கொள்கையில நேர்மையா இருக்கானா அல்லது நேர்மை இல்லாமல் இருக்கிறானா என்பதற்கான அளவுகள் அவங்க யூத சமுதாயத்தை அழைக்க சொல்றாங்க பின் சலாம் அவர்கள் வந்துட்டு பின் சலாம் சொல்றாங்க யார் ரசோல் அல்லாஹுடைய தூதரே நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் இது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நான் ஏற்றுக்கொண்ட செய்தியை என்னுடைய யூத சமுதாயத்திடம் நீங்கள் சொல்லாதீங்க ஏன் சொல்லக்கூடாதுன்னா கௌமுன் புகுத்துன் அவர்கள் வந்து ஒரு பொய் புறையோடி போன சமுதாயம் அதாவதுங்க ஒரு ஊர்ல பத்து பேர் போய் பேசணும்னா இருந்தா பிரச்சனை இல்லை ஊரே போய் பேசுனா யார்த்த போய் என்ன விஷயத்தை சொல்றோம் எதை சொன்னால் மாறி மாறி போயிடும் பயப்படுவோம் பாத்திரீங்களா அந்த மாதிரி சில ஏரியாக்களுக்குள்ள போனாலே பயமா இருக்கும் யாரை பார்த்தாலும் பயமா இருக்கும் ஏதாவது பண்ணிட்டு விட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யூதர்கள் எப்படி இருப்பான்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க யூதர்கள் அனைவருமே ஒரு ஓரியன்டல் அதாவது ஒருங்கிணைந்து அவர்கள் அனைவருமே பொய் சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் தான் எந்த நேரத்துல வேணா எப்படி வேணா பல்ட்டி அடிப்பான் அதை தான் இவங்க அப்துல்லா அபின் சலாம் சொல்றாங்க கூப்பிட்டு என்னை பற்றி எப்படிப்பட்ட ஆளுன்னு நீங்கள் விசாரிச்சு பாருங்களேன் ரசுல்லா கேட்குறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது சொல்லலைங்க சும்மா கேட்குறாங்க ஐயூ ரஜிலின் ஃபீக்கும் அப்துல்லா பின் சலாம் உங்களில் அப்துல்லா பின் சலாம் எப்படிப்பட்ட ஆளுப்பா என்ன மாதிரி ஆளு உடனே வாயார புகழுகிறார்கள் யூதர்கள் ஹைருனா எங்களில் நல்ல மனுஷன் வபுடு ஹைரினா எங்களில் நல்ல மனுஷனுடைய பையன் அவர் மட்டும் கிடையாது அவரும் நல்ல மனுஷன் அவங்களுடைய தகப்பனார் நல்ல மனுஷன் தான் எங்களில் மிக சிறந்த மனிதன் வபுடு அப்துலினா எங்களின் சிறந்த மனிதருக்கு மகன் பாராட்டிட்டானா இப்ப என்ன சொல்றாங்கன்னா அப்துல்லாஹபின் சலாம் அவர்கள் இசலா தியை ரசுல்லா அவங்கள்ட்ட சொல்றாங்க அப்துல்லாஹபின் சலாம் இசலாத்தை ஏற்றுக்கொண்டால் அது குறித்து உங்களுடைய நிலை என்ன அப்ப என்னப்பா சொல்லுவீங்க உடனே யூதர்கள் சொல்றான் பாருங்க என்னது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரா அதுல இருந்து அல்லா அவரை காப்பாத்தட்டும் நாம சொல்லுவோமா இல்லையா அவுதுபுல்லா மின் ஷைத்தான் எரிஜின் சொல்லுவோம்லங்க அது மாதிரி இஸ்லாத்துல இருந்து அல்லாஹ் அவரை காப்பாத்தட்டும் அப்படின்னு அவன் அவ்வளவு பகிரங்கமாக அவ்வளவு புறையோடி போய் சொல்றான் மீண்டும் ரசூல்லா கேட்கிறாங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க அவர் இஸ்லாத்து எதுக்கிட்ட என்ன பண்ணுவீங்க மீண்டும் சொல்றான் அல்ல அவரை காப்பாத்தணும் சொல்லிட்டே இருக்கும்போதுதான் அந்த நேரத்துல அப்துல்லா பின் சலாம் வெளியே வந்து சொல்லுகிறார் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் நான் அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்று பகிரங்கமாக சாட்சி கூறுகிறேன் இந்த முகமது நபி தான் அல்லாஹுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் சொல்லுகிறார் சொன்ன உடனே அப்படியே தலைகலா மாறுறான் பாருங்க மாறி அவன் சொல்றாங்க ஷர்ருனா எங்களே ரொம்ப மோசமானால் இவர் தான் அப்படியே ஒரு நொடி பொழுதுல இவர் கொள்கை தப்பா சரியா தான் சொல்றாரா சும்மா பேசுறாரா எதுவுமே கிடையாது எங்களில் ரொம்ப கெட்ட ஆள் இவர் தான் வபுடு ஷர்னா எங்களில் ரொம்ப மோசமான ஒரு இவர் தான் என்று சொல்லி வத்தன பசு அப்படியே தலைகீழாக அவர்கள் மாறி போய்விட்டார்கள் அப்துல்லா பின் சலாம் சொல்றாங்க ஹாதா அல்லாஹுடைய தூதரை பாருங்கள் குன்த அகாஃபியா அரசுலா இதை தானே நான் பயந்தேன் உங்கள்ட முன்னாடியே சொன்னா இல்லையா நீ சொல்லாமல் இப்படி கேட்டீங்கன்னா என்னென்ன நாடக ட்ராமா பண்ணுவாங்கன்னு பாருங்களேன் என்று அவங்க முன்னாடியே சொல்லிட்டு இதை வந்து செஞ்சு காட்டுறாங்க அதே மாதிரியே நடக்கிறது அப்போ நாம் ரெண்டு நபர்களை பார்க்குறோம் யூத சமுதாயத்தையும் பார்க்கிறோம் நம்ம இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களையும் பார்க்கிறோம் ஒரு கொள்கை சரி என்று தெரிகிறது அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அதிலிருந்து நம்ம வந்து தடம் புரழுகிறோம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக ஒரு யூத சிந்தனை தான் கொள்கையில உறுதியாக இருப்பதை விட தப்பு தான் இருந்தாலும் நான் தான் இருப்பேன் என்று இருப்பது உறுதி ஆனால் அதை விட நான் இந்த கொள்கை தவறு என்று தெரிந்து இதிலிருந்து நான் விலகுகிறேன் சரியான கொள்கையில் நான் பயணிக்கிறேன் என்று அந்த நுணுக்கமான விஷயம் என்பது கொள்கையினுடைய நேர்மை என்பதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது அதற்கு ஒரே ஒரு காரணம் முச்சரிக்கை அவர் ஒருபொழுதும் இணை வைப்பவராக இருந்தது கிடையாது தெளிந்த கொள்கை உள்ளவராக கொள்கையில் நேர்மை உள்ளவராக இருந்தார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு யூதர்களும் பல தனி மனிதர்களும் உதாரணமாக இருக்கிறார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தெளிந்த உதாரணமாக இருக்கிறார்கள் எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை அல்லாஹு ரபுல்லாலின் நமக்கு முன்மாதிரியாக கொடுத்திருக்கிறார் எனவே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஏகத்துவத்தில் இஸ்லாத்தில் கடைசி வரை உறுதியாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் நேர்மையோடு வாழ்ந்து நம்மை போன்று இன்ன பிற மக்களும் பார்த்து இந்த ஏகத்துவத்தை இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற வகையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்வாய்ப்பினை அல்லாஹு ரபுல்லமின் நம் அனைவருக்கும் தந்தர்ப்பாளிப்பானாகி ரொப்பிலும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்